வணக்கம், நான் உங்கள் வீரசிங்கம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்க போகிறேன். புத்தர் சொன்ன ஒரு செய்தி. அதாவது என்னென்னா, time decides who you meet in your life, your heart decides who you want in your life, and your behaviour decides who you stays in your life. அதாவது அது என்ன அதனுடைய அர்த்தம்னா, காலம்தான் நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை முடிவு செய்கிறது. உன்னுடைய மனம்தான் உனக்கு தேவையானவரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை முடிவு செய்கிறது. கடைசியாக உன்னுடைய பிஹேவியர், உன்னுடைய நடத்தை தான் உன்னோடு யார் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்கிறது என்று சொல்கிறார். இதில் வந்து ஒன்று வந்து டைம் ஃபேக்டருக்குள்ளே போகுது, காலத்துக்குள். காலம் என்பது ஒரு பெருவெளி, இந்த பிரபஞ்சம், இப்படி பல்வேறு விஷயங்களை அது அடக்குது. அதன் பிறகு ரெண்டு வந்து நம்ம கைக்குள்ளே இருக்குது. ஒன்று நம்மளுடைய மனம், நமக்கு யார் வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது. அதன் பிறகு நம்மளுடைய பிஹேவியர், அது நாம் யார் யார் நம்ம கூட கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிறதை அது முடிவு பண்ணுது அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது. நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்கோ, நம்ம மனசு எதை விரும்புதோ அது நமக்கு கிடைக்குது. நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதன் பிறகு நம்ம வாழ்க்கை நகர்ந்து செல்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதில் நமக்குள்ள காலம் இருக்கா, காலத்துக்குள்ளே நாம் இருக்கிறோமா அப்படின்னா அது ஒரு அருமையான ஒரு உளவியல். காலத்துக்குள்ளேயும் நாம் இருக்கிறோம், நமக்குள்ளேயும் காலம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அப்புறம் இதோட நான் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். புத்தருடைய ஒவ்வொரு விஷயத்தையும் தான் ஓ ஓஷோ ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணுவார். அப்படி அவர் அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். என்னென்னா, நாம் நம்மளை கடந்து, ஒரு ஆணை கடந்து எத்தனையோ பெண்கள் போவாங்க. ஆனால் எல்லார் மேலேயும் அந்த அந்த பர்டிகுலர் அந்த பர்சனுக்கு, அந்த ஆணுக்கு வந்து விருப்பம் இருக்காது, இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஒரு பெண்ணை கடந்து எத்தனையோ ஆண்கள் போவாங்க. ஆனால் அதில் அதில் வந்து எல்லார் மேலேயும் அவங்களுக்கு வந்து ஒரு விருப்பமோ ஒரு இதுவோ இருக்காது. அது ஏன் யாரோ ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட பெண்ணை ஒரு ஆண் விரும்புகிறான், பார்த்ததும் வந்து காதல் கொள்கிறான். அதே மாதிரி ஒரு பொண்ணு ஒரு வந்து எத்தனையோ பெண்கள் ஆண்களை கடந்து போகும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆண்மகனை பார்த்ததும் அவளுக்கு ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு ஒரு பரவசம் ஏற்படுது, காதல் வருது, விருப்பம் வருது. அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா, நாம் மனசுக்குள்ள நமக்கே அறியாமல் ஒரு உருவம் இருக்குது.
அந்த உருவத்தை நாம் எப்போது சந்திக்கிறோமோ அப்பொழுது அந்த அந்த உருவத்தின் மீது, அந்த முகத்தின் மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு வந்து விடுகிறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, உனக்குள்ளேயே ஒரு பொண்ணு இருக்குடா, அது உனக்கு தெரியாது, உன் அக கண்ணுக்கு மட்டுமே அது தெரியும். உனக்குள்ளேயே ஒரு ஆண்மகன் இருக்கிறான், அது உனக்கு தெரியாது, உன்னுடைய அகக்கண்ணுக்கு மட்டுமே அது தெரியும். புற உலகில் உனக்கு பிடித்தமான ஒருவனை சந்திக்கின்ற பொழுது அந்த அந்த சம்பவம் அந்த நிகழ் நிகழ்கிறது என்பதை அவர் சொல்வார் அழகா. இன்றைய அளவிலே இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. நாம் எப்படி இருக்கிறோம், எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள்வோம். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.